சற்று முன் பதவியேற்ற இருபதே நாளில் பாஜக கட்சிக்கு பேராபத்து, கலக்கத்தில் modi, திடீர் ஆலோசனையில் பாஜகவின் முக்கிய புள்ளிகள். அதாவது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசத்தின் பதினாறு உறுப்பினர்கள், ஐக்கிய ஜனதா தளத்தின் பன்னெண்டு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் ஆதரவுடன் பிரதமர் modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. அந்த வகையில்தான் பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. மக்களவைத் தலைவராக தேர்வு செய்யும் தேர்தல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடத்தப்பட உள்ளது. இது குறித்து நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள செய்தி தொடர்பாளர் கே சி தியாகி கூறும்போது, பாஜக சார்பில் பரிந்துரை செய்யப்படும் நபரை மக்களவைத் தலைவராக தேர்ந்தெடுக்க நாங்கள் முழு ஆதரவு அளிப்போம் என்றார். அதே நேரம் தெலுங்கு தேசம் கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் பட்டாபிராம் கொமாரெட்டி கூறியதாவது, மக்களவைத் தலைவர் பதவி தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் முதலில் கலந்து பேச வேண்டும். இதில் கருத்தொற்றுமை ஏற்பட்டு அதன் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் நபருக்கே தெலுங்கு தேசம் ஆதரவு அளிக்கும் என்றார். மேலும் மக்களவைத் தலைவர் பதவி இல்லாவிட்டால் தெலுங்கு தேசம் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை பாஜக இழுத்து கொள்ளும் என்று எல்லோருமே அந்த கட்சியினரை பயமுறுத்தி வருகிறார்கள். அதனால் அந்த கட்சி அந்த பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் புதிய மக்களவைத் தலைவரை தேர்வு செய்வதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதான கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் ஆகிய கட்சிகள் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருகிறது. இது modi அரசுக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த விவகாரம் குறித்து அரசியல் பார்வையாளர்கள் கூறியதாவது, பதினெட்டாவது மக்களவை கூடியதும் புதிய உறுப்பினர்கள் பதவி ஏற்பார்கள். மூத்த உறுப்பினர் ஒருவர் தற்காலிக தலைவராக பதவியேற்று புதிய உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். மத்திய பிரதேசத்தின் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் வீரேந்திரகுமார், கேரளாவின் congress பாராளுமன்ற உறுப்பினர் கொடிக்குன்னில் சுரேஷ் ஆகிய இருவரும் ஏழு முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் வீரேந்திரகுமார் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே கொடிக்குன்னில் சுரேஷ் தற்காலிக தலைவராக இருந்து புதிய உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க அதிக வாய்ப்புள்ளது. குறிப்பாக மக்களவைத் தலைவராக ஓம் பிர்லாவை மீண்டும் நியமிக்க பாஜக தலைமை விரும்பி வருகிறது. ஆனாலும் இந்த பதவியை தெலுங்கு தேசமும் கோரி வருகிறது. அந்த கட்சியை சமாதானப்படுத்த ஆந்திர பாஜக தலைவர் புரந்தேஸ்வரியை மக்களவையின் தலைவர் அல்லது துணைத் தலைவராக நியமிக்க பாஜக தலைமை திட்டமிட்டு வருகிறது. இவர் தெலுங்கு தேசம் கட்சியின் நிறுவனரான என் டி ராமாவின் மகள் மற்றும் தற்போதைய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் மனைவி புவனேஸ்வரியின் அக்கா என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் modi ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். அப்போது முதல் இந்த ஆட்சி நீடிக்காது என்று பலரும் சொல்லி வருகின்றனர். அதை உறுதிப்படுத்தும் வகையில் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கவிருக்கும் மக்களவைத் தலைவர் தேர்தலிலேயே கூட்டணி உடைந்துவிடும் அபாயம் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் பதவியேற்ற இருபது நாட்களிலேயே ஆட்சிக்கு ஆபத்து என்ற செய்தி பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.